நம்ம பாப்பா முத முறையா ஸ்கூலுக்கு கிளம்ப போறாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா ஸ்கூலுக்கு வந்த உடனே பாருங்க, கிளாஸ்ல உட்கார மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. உள்ள வந்தவங்க வெளியே போகணும் வெளியே போகணும்னு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்மளாவது கொண்டு போய் பைக்ல விட்டுட்டு வரோம், எங்கெல்லாம் தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போவாங்க தெரியுமா?
ஆக்சுவலாக என் பிள்ளைக்கு டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை நல்லா படிக்கிறாங்களோ இல்லையோ அது முக்கியமே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் டிசிப்ளினாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முன்னேறத்துக்கு அது எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டீச்சர்ஸ் எனக்கு நிறையவே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிசிப்ளினை நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு டீச்சர்ஸ் கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட சேர்ந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் அங்கேருந்த டீச்சர்ஸ் ரைம் சொல்லி கொடுத்தாங்க, ஏபிசிடி சொல்லி கொடுத்தாங்க. லைனாக எப்படி நிற்கணும், லைனாக எப்படி உட்காரணும், அப்புறம் உங்கள் பேர் சொல்லுங்க, அப்பா அம்மா பேர் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலும் கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் வரும்போது அவங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க. போக போக குழந்தைங்களோட மிங்கிள் ஆகி நாங்கள் சொல்ற பேச்சையும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கும் தனியாக ஒரு டிசிப்ளினே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க.